பெருந்தலைவர் Kamarajar ஐயா முதலமைச்சராக இருந்தபோது ரேடியோவில் ஒரு செய்தி வருது. அரசு வேலைக்கு வர்றவங்க குறைந்தபட்சம் அஞ்சாவது வரை படிச்சிருக்கணும் அப்படின்னு. மூக்காதேவருங்கிற எம்எல்ஏ உட்கார்ந்துருக்காரு. மண்ணாங்கட்டிங்கிற கடைநிலை ஊழியர் அவர் பக்கத்தில் நிற்கிறாரு. ரெண்டு பேரும் ரேடியோவில் இந்த செய்தி வாசிக்கிறத கேட்குறாங்க. கடைநிலை ஊழியர் மண்ணாங்கட்டி கண் கலங்குறாரு. ஐயோ, நான் ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்கலையே, இந்த ஜிஓ வரப்போகுதே அப்படின்னு. மூக்காதேவர் ஐயா சொல்கிறாங்க, செயலகத்துக்கு கால் பண்ணி நான் சொல்கிற மாதிரி சொல்லுன்னு. மண்ணாங்கட்டியும் கால் பண்ணுறாரு. நான் தான் மண்ணாங்கட்டி பேசுகிறேன், இங்கே படிக்காதவங்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கும்போது மற்றவங்கெல்லாம் படிக்கணும்னு சொல்லி ஜிஓ வருதே, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு மூக்காதேவர் கேட்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. Kamarajar ஐயா தான் அந்த ஃபோன் காலையே அட்டன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு Kamarajar ஐயா என்ன சொன்னாங்க தெரியுமா? மண்ணாங்கட்டி, என்னை மன்னிச்சிருப்பா, நான் தப்பாக போட்டுட்டேன்ப்பா ஜிஓவை. இனிமேல் வேலைக்கு வர்றவங்க ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரை படிக்கணும்னு மாத்திடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கிட்ட கேட்டது சாதாரண கடைநிலை ஊழியர்னு நினைக்காம நியாயங்கிறது அனைவருக்கும் சமம்னு நினைச்சவர் தாங்க நம்முடைய Kamarajar ஐயா.